ஐபிஎல் போட்டியில் இந்த நான்கு அணிகள்தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் முன்கூட்டியே வெளிவந்த தகவல். அதாவது உலகம் முழுவதும் உள்ள டி டுவெண்டி கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன் வரும் சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ரெண்டு தொடங்க உள்ளது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணியை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி எதிர்கொள்கிறது. இந்த போட்டியானது கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெறுகிறது. அந்த வகையில் இந்த ஐபிஎல் தொடர் தொடங்குவதற்கு முன்னதாகவே அதற்கான பில்டப்புகளும் வழக்கம் போலவே பலமாக உள்ளது. ஒவ்வொரு அணிக்கும் இடையேயான ரயில் வரி, முன்னாள் வீரர்களின் கணிப்பு, ரசிகர்களுக்கு இடையேயான காரசார விவாதம் என்பவை பயங்கரமாக பேசப்பட்டு ட்ரெண்டிங்காகி வருகிறது. குறிப்பாக டி டுவெண்டி ஜாம்பவானும் ஆர்சிபி அணியின் முன்னாள் வீரருமான ஏபிடி வில்லியர்ஸ் வெளியிட்டுள்ள வீடியோ ஒன்று கவனம் பெற்று ட்ரெண்டாகி வருகிறது. இந்த சீசனில் டாப் நான்கு அணிகளாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் அணிகள் குறித்த பட்டியலை டி வில்லியர்ஸ் வீடியோ பதிவாக தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டுள்ளார். அதேபோல் டி வில்லியர்ஸ் தனது கணிப்பில் கூறியதாவது: இந்த சீசனில் மும்பை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி முன்னேறும். அதேபோல் ஆர்சிபி அணியும் முன்னேறும். நடப்பு சாம்பியனான கொல்கத்தா அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும். அதேபோல் அணியின் சமத்தன்மையை பார்க்கும் போது குஜராத் அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இந்த நான்கு அணிகளைத்தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் அணியாக கணிக்கின்றனர் என்றார். மேலும் அதோடு நிற்காமல், ஆம், நாம் CSK அணியை இதில் சேர்க்கவில்லை. இது CSK ரசிகர்களுக்கு வருத்தம் தரலாம். அந்த அணி பலம் வாய்ந்த அணிதான். குறிப்பாக இந்த நான்கு அணிகளை தாண்டி CSK அணிக்கு மிகவும் முக்கியத்துவம் அணியாக பார்க்கப்பட்டு வருகிறது. CSK அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முதல் ஆளாக முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் டி வில்லியர்ஸ் கூறினார். அது மட்டுமில்லாமல் தோனியின் கடைசி ஐபிஎல் போட்டி என்பதால் இந்த முறை மும்பை அணிக்கும் CSK அணிக்குமான போட்டி பலமாகவே இருக்கும். குறிப்பாக இந்த கோப்பையை கைப்பற்ற CSK அதிக முயற்சி எடுக்கும். ஏனென்றால் இந்த மெகா ஏலத்தில் CSK பல முக்கியமான வீரர்களை தங்களுக்கு சாதகமாக எடுத்துள்ளதால் தொடர்ந்து CSK அணிக்கான வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. சிஎஸ்கேவை தாண்டி இந்த நான்கு அணிகளுக்கு முக்கியத்துவம் இருக்குமா என்பது சந்தேகம்தான். CSK முதல் ஆளாக கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஏபிடி வில்லியர்ஸ் ஐபிஎல் போட்டி தொடங்குவதற்கு முன்பாகவே இவருடைய கணிப்பு தனிப்பட்ட விதமாகத்தான் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் மற்றவர்களுடைய ரசிகர்களின் கணிப்பு புதியதாகவே இருந்து வருகிறது. ஒவ்வொரு அணிக்கும் தனித்துவமான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருந்து வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், பிளே ஆஃப் சுற்றுக்கு எந்தெந்த அணிகள் தகுதி பெறும்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.